நான் ராஜா, நான் ராஜா, எப்போதும் நான் ராஜா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சூப்பர் ஹிட் ட்ரேடர். இன்றைக்கி மிட் கேப் நிஃப்டியில் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ராஃபிட் பண்ணேன். அந்த ப்ராஃபிட் எப்படின்னு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேத்தியோட ஹை நேத்தியோட ஹை ஏன்னா நேற்று ரொம்ப அதிகமாக டவுன்ஃபால் இருந்தாச்சு. நேற்று ஹைலேருந்து லோ வரைக்கும் ஃபிப்னாசி பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா, ஃபிப்னாசி அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஃபிப்னாசியில் ஒவ்வொருத்தவங்க ஒரு இதில் போடுவாங்க. நான் எப்படின்னா zero point two three six zero zero point five zero point six one eight அந்த செவன் எயிட் சிக்ஸ் ஒன் இது மூணுத்தையும் இது இது ஆறு தான் நான் அப்ளை பண்ணிக்குவேன். அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணேன். ஆக்சுவலாக என்னென்னா ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் நான் எப்போதுமே ட்ரேட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் என்னை பொறுத்த வரைக்கும் danger zone, very danger zone. அதனால் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் ட்ரேட் பண்ண மாட்டேன். அந்த ஒன் ஹவர் முடிவு வரைக்கும் வெயிட் பண்ணேன். இப்போ ஒன் ஹவர் முடிஞ்சு ஒன் ஏன்னா மேல் நோக்கி போயிட்டு இருந்துச்சு, அப்சைட் போயிட்டு இருந்துச்சு. இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவும் சிக்ஸ் ஒன் எயிட்டும் குரூஷியல் பாயிண்ட்டும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அந்த அதுக்கு இடையில கேப்பில் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறதா நல்லது. அது பர்ஃபெக்ட் நான் ட்ரேட் ஜோன். அதெல்லாம் ட்ரேட் பண்ணல, வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உடச்சிச்சு. இது ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணிச்சு. ஆனால் பிரேக் பண்ணாலும் நான் எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னா அதுக்கு ப்ரீவியஸ் கேண்டில் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் ஒன் எயிட்டை கிராஸ் பண்ணியே பாடி வந்திருக்காது. நல்லா பாருங்கள், சிக்ஸ் ஒன் எயிட்டை கிராஸ் பண்ணி பாடி வந்திருக்காது, விக்கு மட்டும் தான் வந்திருக்கும், பாடி அது உள்ளார தான் இருக்கும். அப்போ இதை நம்பி ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஏன்னா இது இவ்வளோ தூரம் பாடி வந்துருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக நான் இந்த என்ட்ரி எடுத்திருப்பேன். வராத வாசி இது நம்பி நான் எடுக்கலை, வெயிட் தான் பண்ணேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கேண்டிலே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு செல்லிங் கேண்டில் போட்டுச்சு. இது வரைக்கும் வந்துச்சு. நான் செல்லும் பண்ணல. செல் பண்ணுறதை எங்கே பண்ணிப்பேன்னா இந்த கேண்டில் பார்த்தீங்களா, இந்த கேண்டில் இந்த கேண்டிலோட லோவை தாண்டி தான் மட்டும் தான் நான் செல் பண்ணியிருப்பேன். அதனால் செல்லும் பண்ணல, ஒன்லி வேடிக்கை மட்டும்தான் பார்த்தேன். நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், பத்து பர்சன்ட்டு பையிங், பத்து பர்சன்ட் செல்லிங், எண்பது பர்சன்ட் வெயிட்டிங்னு சொல்லி நம்ம சொல்ல ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு நானும் ஃபாலோ பண்ண ட்ரை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். என்னாலையும் ஃபாலோ பண்ண முடியும். நானும் நிறைய எமோஷனல் லூஸ் பண்ணி நிறையா லாஸ் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ண முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கேண்டில் இந்த கேண்டிலோட ஹையை பிரேக் ஆனால் மட்டும்தான் என்ட்ரி அப்படின்னு நான் பர்ஃபெக்டாக முடிவு பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலோட ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணால் மட்டும்தான் மேலே வந்து போகும் நான் பர்ஃபெக்டாக முடிவு பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலோட ஹையை இந்த இடம் பிரேக் பண்ணிச்சு. இது ஃபைவ் மினிட்ஸோ ஒன் மினிட்ஸோ கிடையாது, fifteen minutes charts chart. So இதை பிரேக் பண்ண நான் என்ட்ரி எடுத்தேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இது பிரேக் ஆகலை, பாடி ஆடியோ பிரேக் பிரேக் ஆகலை, நான் வெயிட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு இது பாடியோட பிரேக் ஆனிச்சு. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி உள்ளது வெறும் அந்த இது ஷேடோ மட்டும் தான் வெளில வந்திருக்க வாசி வெயிட் பண்ணேன். ஒரு சின்ன செல்லிங் கேண்டில் போட்டுச்சு, வெயிட் பண்ணேன். இந்த இதை கிராஸ் பண்ணும்போது என்ட்ரி எடுத்தேன். நான் ஆக்சுவலாக இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து yesterday low, yesterday first candle low low point. இது சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், ரெசிஸ்டண்ட்டாக பயங்கரமாக ஆக்ட் ஆகும். சம்டைம்ஸ் இதை கண்டுக்காமல் கேண்டில் கடந்து போயிடும். அதனால் நான் எப்பொழுதுமே இதை கொஞ்சம் இழுத்து விட்டுக்குவேன் இன்னைய வரைக்கும். அது ரெசிஸ்டன்ஸாக மேபி ஆக்ட் ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு எப்பொழுதுமே அந்த ஒரு சேஃப் ஜோனை தான் நான் ட்ரேட் பண்ணுவேன். கரெக்டாக அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உடச்சி இவ்வளோ தூரம் போணுச்சு. ஓகேங்களா? நான் என்னோடய ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டேன், அழகாக வெளில வந்துட்டேன். என்னோடய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃபோர். இதை புக் பண்ணி நான் வெளில வந்துட்டேன். இப்பயும் ட்ரேடிங் போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் போயிட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கேனில் மறுபடியும் மறுபடியும் இதை உடைக்காம கீழே வந்து நல்லா பார்த்தீங்கன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா பாடி மேலே தான் இருக்குது, கீழே வரல. இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த மேலே போகிறோம் கீழே போகிறோம் விட்டுருக்கு. இப்போ எப்போ மேலே போகும்னா இந்த கேண்டிலோட ஹை இருக்கு பாருங்க, இதை உடைச்சா தான் மேலே போகும். ஆனால் எடுக்காமல் இருக்கா சேஃப் ஜோன், ஏன்னா ரெசிஸ்டன்ஸ் பக்கம் பக்கம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இதை உடைச்சாதான் கீழே எடுக்கணும். இதெல்லாம் நம்பி எடுத்தோம்னா நம்ம தான் டேஞ்சர் சொல்ல மாட்டோம். இருந்தாலும் நான் ஒரு நாளைக்கு ஒரு டூ ட்ரேட்ஸ் தான் பண்ணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இப்போ தான் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி அதிகமாக பண்ணுவேன். அதனால் இப்போ நான் வெளில வந்துட்டேன். இந்த profit thousand two hundred profit போதும் அப்படிங்கிற ஒரு இதோட நான் வெளில வந்துட்டேன். இது ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
Bruce Lee என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? எனக்கு பத்தாயிரம் கிக்க ஒரே ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணவன் மேலே பயமே இல்லை. ஆனால் எவன் மேலே எனக்கு தெரியுமா பயம் இருக்கு? ஒரே ஒரு கிக்கை பத்தாயிரம் தடவை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான்ல, அவன் மேலே எனக்கு பயம் இருக்குன்னு சொல்லியிருப்பார்.